புதிய வந்தே பாரத் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனேயே தேவையற்ற சாதனையை படைத்தது. மக்கள் இந்த ரயிலை தவிர்க்கிறார்கள். ஏனெனில் சோதனை ஓட்டங்களில் வந்தே பாரத் ரயில் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தை எட்டும். ஆனால் இந்தியாவின் தண்டவாளங்கள் இன்னும் போதுமானதாக இல்லை. எனவே ரயில்கள் பொதுவாக மிகவும் மெதுவாக இயக்கப்படும். கோரக்பூர் மற்றும் பாட்னாவின் பட்லிபுத்ரா நிலையத்திற்கு இடையே இயங்கும் புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இது வந்தே பாரத் படையில் சமீபத்திய சேர்க்கை என்றாலும், இது ஏற்கனவே தேவையற்ற சாதனையை பெற்றுள்ளது. அதாவது இது நாட்டின் மிக மெதுவான வந்தே பாரத் ரயில் ஆகும். இந்த ரயில் கோரக்பூர் மற்றும் பட்லிபுத்ரா இடையேயான 384 கிலோமீட்டர் பயணத்தை 7 மணி நேரத்தில் கடக்கிறது. அதாவது இதன் சராசரி வேகம் மணிக்கு 54 கிலோமீட்டர் மட்டுமே. முன்னதாக மும்பை CSMT மற்றும் ஷீர்டி இடையே மணிக்கு 64 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் வந்தே பாரத் ரயில் தான் மிகவும் மெதுவான ரயில். கோரக்பூர் பாடலிபுத்ரா வந்தே பாரத் ரயிலுக்கு இதுவரை வரவேற்பு மிகவும் மோசமாக உள்ளது. அதன் இருக்கைகளில் பாதி கூட நிரம்பவில்லை. மற்ற ரயில்களுடன் ஒப்பிடும்போது அதன் மெதுவான வேகம் மற்றும் அதிக டிக்கெட் விலைகள் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏசி சேர் காரில் ஒரு இருக்கைக்கு ரூபாய் 925, எக்ஸிகியூட்டிவ் வகுப்பில் ஒரு இருக்கைக்கு ரூபாய் 1820. இந்த ரயில் பட்லிபுத்ராவில்.